பிரியமானவர்களே, இன்றைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி. நாளை அதிகாலை கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு நாம் ஆயத்தப்படுகிற ஒரு நாள். ஆண்டவருடைய மேய்ப்பர்கள் அன்றைக்கு இந்த செய்தியை கேட்டவர்கள் பிள்ளையும் அதன் தாயாகிய மரியாளையும் வந்து கண்டார்கள். கர்த்தரால் தங்களுக்கு சொல்லப்பட்ட காரியங்களை அவர்கள் எங்கும் பிரசித்தம் பண்ணினார். அதை கேட்ட ஜனங்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். கண்பானவர்களே, கிறிஸ்து பிறப்பு என்பது ஆச்சரியமான ஒரு அனுபவம். அது அநேகருடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமாய் வர வேண்டும். குறிப்பாக ஒரு முறை கூட ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் என்று சொல்லப்படுகிற மக்கள் கோடிக்கணக்காய் நம்முடைய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கடவுள் என்கிற கான்செப்டே அவருடைய உள்ளத்துல கிடையாது, அவருடைய மூளையில கிடையாது. அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஆராதனையும் கிடையாது, எந்த ஆலயமும் கிடையாது. அவர்கள் எந்த மதத்தையும் சாராதவர்கள் தான். காடுகளுக்குள்ளே பழங்குடியினர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களாய் சில காரியங்களை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கையோடு இயற்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் நடுவிலே சென்று ரட்சிப்பின் சுவிசேஷத்தை, இரட்சகர் உங்களுக்காய் பிறந்திருக்கிறார் என்கிற செய்தியை சொல்லும் அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியம். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களாக வட இந்திய காடுகளுக்குள்ளே நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். குறிப்பாக மலைவாழ் மக்கள், ஆதிவாசிகள் நடுவிலே பேசுவது எனக்கு ரொம்ப இனிமையான காரியம். ஏன்னால் அவர்களுக்கு முதல் முறையாக இயேசுவை அறிமுகப்படுத்துகிறோம். அவர்கள் ஏனோ தானோ என்று வந்து நிற்பார்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நாம சொல்லும் பொழுது ஆச்சரியம் அடைவார், ஆச்சரியம் அடைவார். அநேகர் எங்களிடத்துல சொல்ற காரியம், முதல் முறையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும், எங்களை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறாரா? அவர் மனிதனா கடவுளா? எங்களை மன்னிக்கிறதற்கு ஒருவர் இருக்கிறாரா? எங்களை சுகமாக்குவதற்கென்று ஒருவர் இருக்கிறாரா?
இவ்வளவு நாள் எங்களுக்கு தெரியலையேன்னு சொல்லி அவர் இயேசுவின் அந்த கன்னி பிறப்பை குறித்து அவர்களிடத்திலே பேசும் அவர்கள் ஆச்சரியம் அடைகிறார். மெய்ப்பர்கள் அன்றைக்கு இந்த செய்தியை சொல்லும் பொழுது அந்த செய்தியை கேட்ட யாவரும் அவரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். அதே போல ஒரு ஆச்சரியமான மக்கள், இந்த செய்தியை தெரியாத மக்கள் இருக்கிறார். அவர்களுக்கு நடுவிலே கிறிஸ்துமஸை கொண்டு செல்வதற்கு நாம் ஜெபிப்போம், நம்மை ஒப்பு கொடுப்போம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கோடிக்கணக்கான மக்கள் கிறிஸ்துமஸே கொண்டாடாமல் நாளைக்கு காலையிலே அவர்கள் எழும்ப போகிறார்கள். இந்த கோடிக்கணக்கான மக்கள் நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவது போன்ற இந்த கிறிஸ்துமஸை அவர்களும் கொண்டாட நாங்கள் எதையாவது செய்ய எங்களுக்கு உதவி செய்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.